என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு கொண்டு வருகின்ற இந்த எச்சரிக்கை செய்தி காலம் முழுவதும் உன்னுடைய மனதிற்குள் நிற்க வேண்டும். ஏனென்றால் அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை ஆட்டி படைக்கின்ற ஒரு பிரச்சனையை பற்றி தான் இன்று இந்த கருப்பண்ணசாமி உன் முன்னால் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எது நடக்கக்கூடாது என்று நான் நினைத்தேனோ அது நடந்து விட்டது. எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் இவர்கள் நடத்திவிடக் கூடாது என்று இந்த கருப்பன் எண்ணியதோ சிந்தித்தேனோ அந்த விஷயத்தை இவர்கள் நடத்திவிட வேண்டும் என்று வருகிறார்கள். மீண்டும் மீண்டும் உன்னை தேடி இவர் வரப்போகின்றார். இந்த சூழ்நிலையில் இதையெல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொண்டு கருப்பன் சொல்வது போல முன்னெச்சரிக்கையாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பல்லவா? உன்னுடையதாக இருக்கிறது என்றால் அது என்ன நடந்து விட்டது, எது நடந்து விட்டது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட உன்னை சுற்றி நடந்த அத்தனை விஷயங்களிலும் என்னவென்று உணர்ந்து அதற்கான சரியான வழிமுறைகளை நீ கண்டுபிடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கு இப்போது வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, உனக்கு எந்த அளவிற்கு புரிதலில் இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் தெளிவாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எதை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும், எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் எப்போதும் எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டும். தேவையில்லாத கஷ்டங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் ஒருவருக்கொருவர் அதிகமாக இருக்கும் போது வாழ்க்கை முழுமையாகவும் அவர்களால் ஒரு முடிவினையும் சரியாக எடுத்துவிட முடியாதல்லவா என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனதளவில் இந்த வாழ்க்கையில் நீ எத்தனை எதெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அதையெல்லாம் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நினைத்து என் பிள்ளை நீ பெரும் மகிழ்ச்சி அடைய வேண்டுமே தவிர எந்த ஒரு சிக்கல்களுக்குள் தானாக சென்று சிக்கிக் கொள்ள கூடாதல்லவா? ஆனால் சில நாட்களுக்கு முன்பே உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுத்த ஒருவர் நீ கனவிலும் நினைத்து பார்த்திராத முடியாத அளவிற்கு துன்பங்களை ஒருவர் இப்போது மீண்டும் மீண்டும் உனக்கு பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறார் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்து விட்டதல்லவா?
இவருடைய நடவடிக்கைகள் ஏற்கனவே உன்னை போட்டு பாழாய்படுத்தி எடுத்தது. இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் நீ யோசிக்க முடியாத அளவிற்கு பல துன்பங்களை உனக்கு கொடுத்தது. என்ன நடந்தது, எது நடந்தது என்று யோசித்து யோசித்து முடிக்கும் முன்னே உன்னை ஒரு கை பார்த்துவார்கள் என்று இப்போது மீண்டும் உன்னை தேடி வருவதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? இவர்களின் வருகை மட்டும் உன் வாழ்க்கையில் எப்போதும் இருக்கக்கூடாது என்றுதான் யோசித்திருந்தாய். அப்படி இருக்கும்போது கூட இவர்களின் வருகை உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக உடனே அதனை என்னவென்று உணர்ந்திட வேண்டுமல்லவா? என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த கருப்பன் கொண்டு வருகின்ற இந்த வாக்கானது என் அன்பு பிள்ளைக்கு உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்த வேண்டுமே தவிர ஒருபோதும் உன்னை பலவீனமாக்கி விடக்கூடாது. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளும் எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தும் உன்னை மீட்டெடுக்க வல்லது என்பதையும் எதையெல்லாம் சரியாக யோசிக்கின்றாயோ அதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்போதுமே முன்னே வர வேண்டும். எந்த இடத்திலும் துவண்டு விழாமல், எந்த ஒரு இடத்திலும் என் பிள்ளை நீ வருத்தப்படாமல் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்டு இவர்களோடு சேர்வதை முதலில் நிறுத்திவிடு. ஏற்கனவே ஒரு முறை இவர்களால் பட்டது எல்லாம் போதும். மீண்டும் ஒரு முறை கூட இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது என்பதில் நான் மிக தெளிவாக இருக்கின்றேன். நீயும் அந்த தெளிவோடு இருக்கும் பட்சத்தில் இவர்களோடு ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுமதி கொடுத்து விட்டாய். என் குழந்தையே, சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் புரிந்து கொண்டாயானால் உன்னால் எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள முடியும், எதிர்கொண்டு வர முடியும். உன்னால் அத்தனை மாற்றங்களையும் நல்லபடியாக உணர முடியும். என் அன்பு பிள்ளையே, உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றேன்? நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன விஷயங்களை தருவதற்கு முயற்சி செய்கின்றேன் என்பதையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு பல சோதனைகள் உன்னை தொடர்ந்து வரும் போதெல்லாம் இதையெல்லாம் நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள முன்னே வருவாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், உன்னோடு இந்த கருப்பன் நான் பயணிக்கின்ற இந்த தருணங்களில் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த சில மனிதர்கள் நான் என்னவென்று கண்டுகொண்டேன். இவர்களுடைய நடவடிக்கை என்னாலும் உன்னை காயப்படுத்துவதாகவும் வேண்டுமென்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுப்பதாகவும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள்.
மேலும் மேலும் உன்னை சோதனைப்படுத்தவும் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுக்கவும் எப்படியாவது உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்றும் இவர்கள் பலவிதமான சோதனைகளை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நீயோ இவர்கள்தான் செய்கிறார்கள் என்று தெரிந்துமே அந்த விஷயத்தில் அந்த கஷ்டங்கள் எல்லாம் அனுபவிக்கத்தான் செய்கிறாய். வேறு என்ன செய்துவிட முடியும் என்று என் பிள்ளை நீ இப்படி வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது இவர்களை நாம் சற்றென்று என்ன செய்ய முடியும், உதறி தள்ளிவிட முடியாதல்லவா என்று நினைத்து என் குழந்தை எல்லாம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக வழி நடத்தும் போதுதான் என் அன்பு பிள்ளை அவர்களின் பின்னால் சென்று கொண்டிருக்கின்றாய். ஒரு காலகட்டத்திற்கு மேல் உனக்கே புரிந்தது, இதற்கு மேலும் இவர்களின் பின்னால் பணியமைந்தோம் என்றால் வாழ்க்கையில் எந்த ஒரு பயனும் நன்மையும் நடந்து விடாது, எந்த நிலையிலும் நாம் நல்ல மாற்றங்கள் அடைந்து விட மாட்டோம் என்று அப்படி பலவிதமான துன்பங்களையும் பிரச்சனைகளுக்கும் என் பிள்ளை நீ ஆளாக்கி ஒருவரின் பின்னால் சென்றதை நிறுத்தி நீ தனியாக உனக்கென ஒரு தனித்துவத்தை நிச்சயமாக உருவாக்கி வாழத் தொடங்கினாய். அப்போது உன்னை விட்டு விடாமல் வேண்டுமென்று என் பிள்ளை நீ இவர்கள் உனக்கு பல சோதனைகளை கொடுக்க தொடங்கினார்கள். உனக்கு இவர்களை பற்றி அறிந்து கொள்ள விருப்பமில்லை, இவர்களோடு தொடர நிச்சயமாக விருப்பமில்லை என்பதனால் நீ அதையெல்லாம் கடந்து உன்னுடைய வேலைகள் என்னவோ அதை மட்டும் செய்ய தொடங்கிவிட்டாய். ஆனாலும் இவர்களின் நினைப்பு, இவர்களின் சிந்தனைகள் என்று இவையெல்லாம் ஒருபோதும் உன்னை வாழவிடக் கூடாது என்பது மட்டும்தான். என் அன்பு குழந்தையே, அதையே அவர்கள் செய்யவும் தொடங்கிவிட்டார்கள். அந்த நேரத்தில்தான் என் பிள்ளை உனக்கு உன் அப்பன் கருப்பன் பல விஷயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து காண்பித்துக் கொண்டிருக்கின்றேன். அவர்களின் உண்மையான முகத்தை நான் என்னவென்று உனக்கு உணர்த்தி கொண்டும் இருக்கின்றேன். அந்த முகத்தை நீ அப்போது கூட சரியாக காணவில்லை. இவர்களின் சிந்தனைகளையும் இவர்களின் எண்ணங்களையும் நீ என்னவென்று அந்த நொடி கூட நீ உணரவில்லை. ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக கருப்பன் சொல்கின்ற விஷயங்கள் புதிதாக இருக்கலாம். இவர்கள் எதற்காக நம்மை இத்தனை விஷயங்களையும் சோதனைகளையும் படுத்த நினைக்கிறார்கள் என்று நீ சிந்திக்கலாம். ஆனால் எந்த நொடியிலுமே என் பிள்ளை இந்த வாழ்க்கையை விட்டு விலக வேண்டும் என்று எண்ணியது கிடையாது. இந்த வாழ்க்கையை விட்டு நாம் விலகி செல்ல வேண்டும் என்று நினைத்ததும் கிடையாது. உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடி பொழுதிலும் என் பிள்ளை உனக்கான நல்ல விஷயங்களை நான் கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ இவர்கள் உன்னிடத்தில் சற்று மனமிறங்கி பேசிவிட்டாலோ அல்லது இவர்கள் உன்னிடத்தில் நல்லவர்கள் போல நாடகம் போட துணிந்து விட்டாலோ அவர்களை உடனடியாக நீ நம்பி விடுகின்றாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, நீ ஏற்றுக்கொள்ளவும் செய்கின்றாய். இப்போது நீ இவர்களை ஏற்றுக்கொண்டதற்கு பலன்தான் நிச்சயமாக என்னவாக இருக்க போகிறது தெரியுமா? இவர்கள் தொடர்ச்சியாக உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்பதில் மட்டுமே தன்னுடைய கவனத்தை நிலையாக வைத்திருக்கின்றார்கள். என் அன்பு பிள்ளையே, எத்தனை இடர்கள் வந்தாலும் அத்தனையும் தாண்டி எப்படியாவது உன்னை அழிக்க வேண்டும் என்பதில் மட்டும் இவர்களின் கவனம் இருக்கின்றது. அதற்காக எந்த எல்லைக்கும் செல்லலாம். உன்னிடத்தில் எந்த எல்லைக்கும் இறங்கி போய் நல்லவர்கள் போல நடித்து காட்டலாம் என்பது போன்ற ஒரு முடிவுக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். அவர்களின் சிந்தனைகளைக் கண்டு உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களையும் கொடுக்கவும், மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்களை கொடுக்கவும் நினைத்ததோடு மட்டுமல்லாமல் அதற்கான திட்டத்தையும் அவர்கள் நிறைவேற்றி தொடங்கிவிட்டார்கள். இவர்கள் தீட்டிய திட்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை எத்தனை இடர்களை உனக்கு ஏற்படுத்தியிருக்கின்றது என்பது இத்தனை நாளும் உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் இனிமேலும் அது புரியாமல் போகக்கூடாதல்லவா? இந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையும் உனக்கு கொடுத்திட்ட எத்தனையோ அற்புதமான விஷயங்கள், சில உண்மையான நட்புகளும் உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் உண்மையான அன்பிற்குத்தான் இங்கு மதிப்பு கிடையாதல்லவா? அதே போலதான் உண்மையான அன்பு உன்னை சுற்றி சுற்றி இருந்தபோது அதை பெறாமல் விட்டு விட்டு போலியான அன்பை இந்த வாழ்க்கையில் நீ தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய் என்பதுதான் உண்மை. இனிமேலாவது உண்மை என்னவென்று அறிந்து கொண்டு ஏற்கனவே கஷ்டங்களையும் வேதனைகளையும் உனக்கு கொடுத்து இந்த வாழ்க்கையை வாழவே வேண்டாம் என்று சொல்லி உன்னை ஓட ஓட விரட்டி அடித்தவர்களை மீண்டும் ஒருபோதும் உன் வாழ்க்கைக்குள் நீ சேர்க்காதே. இவர்களுக்கு நீ கொடுக்கின்ற வாய்ப்பு உன் தலையில் நீயே மண்ணை அள்ளி போட்டு கொட்டி கொள்வதற்கு சமம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அடுத்தவரின் கண்ணீருக்கு மதிப்பு தெரியாதவர்கள் ஒருவருக்கொருவர் கஷ்டத்தை கொடுக்கும் போது அவர்கள் வேதனைப்படுவார்கள் என்று சிந்திக்க தெரியாத இவர்கள் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த வகையிலும் உதவ போவது கிடையாது என்பதை நீயே புரிந்து கொண்டால் போதும். கருப்பன் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்துவது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொன்னது போல் இந்த மனிதனுடைய பழக்கம் வேண்டாம். என் பிள்ளையே, இவர்கள் உனக்கு செய்தது சாதாரண துரோகம் அல்ல. இவர்கள் உனக்கு செய்தது சாதாரண பாவம் அல்ல. என்னெல்லாமோ இந்த வாழ்க்கையில் நீ இழந்திருக்கின்றாய், அதில் இதுவும் ஒன்று. என் அன்பு பிள்ளையே என்று சொல்லி நீ அதனை கடந்து வர முயற்சி செய்தாய். ஆனாலும் அவர்களுடைய எண்ணம் நீ சாதாரணமாக இதையெல்லாம் கடந்து செல்லக்கூடாது. பலவிதமான சோதனைகளையும் துன்பங்களையும் தாங்கி வாழ்க்கையை வேண்டாம் என்கின்ற மனநிலைக்கு நீ நிச்சயமாக வர வேண்டும் என்றுதான் அவர்கள் யோசிக்கின்றார்கள். இது போன்ற எண்ணங்களை கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகளை உருவாக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களை எக்காரணம் கொண்டும் நாம் விட்டுவிடக் கூடாது. மேலும் மேலும் இவர்களுக்கு வாழ்க்கையில் அனு அனுமதியை வழங்கக்கூடாது. எதையுமே சாதிக்க நினைக்கின்ற மனிதர்கள் இருக்கும்போது அவர்களுக்கு துன்பத்தை கொடுக்க ஒரு கூட்டம் எப்போதும் இருக்கத்தான் செய்யும். நீ நல்லது நினைக்க வேண்டும் என்று நினைத்தால் உன்னை அதை செய்ய விடாமல் தடுத்த ஒரு கூட்டம் உன்னை சுற்றி வரத்தான் செய்யும். இதையெல்லாம் தெளிவில் வைத்துக் கொண்டு இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு நீயும் யாரோடு பழக வேண்டும், யாரோடு பேச வேண்டும் என்பதில் சற்று கவனமாக இரு. இவர்களின் ஆட்டம் அடங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் செய்த பாவங்கள் இவர்களை விட்டு விடாது. அது அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நிச்சயமாக மிக பெரிய தண்டனையை பெற்றுக் கொடுக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த நேரம் இந்த விஷயம்தான் இருந்து உனக்கு சொல்லியே இந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கலாம். இல்லை மீண்டும் இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணத்தை உனக்குள் கொடுக்கலாம். மீண்டும் மீண்டும் இது போன்ற தவறுகளை செய்வ செய்யாமல், மீண்டும் இது போன்ற கஷ்டங்களில் ஈடுபடாமல் நீ உன் வாழ்க்கையை தனித்துவமாக வாழ பழகு. இன்னொருவரை சார்ந்துதான் வாழ முடியும் என்றால் அப்படி ஒரு வாழ்க்கையை இங்கு உனக்கு தேவையில்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய இந்த பலகீனத்தை நான் அவர்களுக்கு சாதகமாக அவர்கள் பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறார்கள். இந்த பலவீனம்தான் நாளை அவர்களை மேலும் மேலும் பலவிதமான தவறுகளை செய்ய வைக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் இவர்களை உன் வாழ்க்கைக்குள் சேராமல் உனக்கு கெடுதல் நினைக்கின்றவரினுடைய உனக்கு நாற்றமாகாதல்லவா என்று சொல்லி விலகி இருக்க பழகு. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.